இந்த வரிசை பார்த்துட்டோமா? இப்போ இந்த வரிசை பார்க்கலாம். ஷ பா ஜபர் ஷ இப் ஷப். பா கல்கலா, கல்கலா செஞ்சு அதாவது டூ டைம்ஸ் மாதிரி ஓதுறோம். ஷப். தால் பா ஜபர் த இப் தப் தப். தா பா ஜப தா இப் தொப் தொப். தப்புன்னு வந்து கூட தொப் தொப் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். பா எல்லாம் கல்கலா. ஓகேவா? இங்கே மீம் பாருங்க. தா மீம் ஜபர் தா இம் தொம் தொம் இம், அவ்வளோதான். இப்பு மாதிரி இம்மு கிடையாது. நோட் பண்ணுங்கள், இப்பு மாதிரி இம்மு கிடையாது. ஏன்னா கல்கலாக்கு மட்டும்தான் அந்த ப்ரிஃபரன்ஸ், அந்த என்ன சொல்கிறது, நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நார்மல் எழுத்துக்களுக்கு நம்ம முக்கியத்துவம் அவ்வளோவா கொடுக்கறதில்ல. தொம். லா மீம் ஜபர் ல இம் லம். சீன் மீம் ஜபர் ச இம் சம். ஷ மீம் ஜபர் ஷ இம் ஷம் ஷம். த மீம் ஜபர் த இம் தம் தம். ரா மீம் ஜபர் தால், தா சொல்லிட்டேன்னா தால் மீம் ஜபர் தம் தம். முன்னாடி வந்து தான் சொல்லிட்டேன், தால் சொல்லாமல், அவ்வளோதான். தம் தம். ஐன் மீம் ஜபர் அம் அம். ஐன் தால் ஜபர் அத் அத் அம் அத் து இப். கல்கலாவுடைய எழுத்துக்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இம்மு சொல்கிறது கிடையாது, இம் இப்பு இத்து, புரியுதுங்களா? அத் அத். ஆஃப், இதுவும் கல்கலா, கல்கலா ப்ளஸ் ஹுர்ஃபே முஸ்தாலியா வின் எழுத்து, இது ரெண்டுமே ரெண்டுத்துலேயும் வருது காஃப், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து இதுக்கு சுகுன் சிம்பிள் இல்லை, அதனால் ஹுர்ஃபே முஸ்தாலியாவுடைய என்ன சொல்கிறது அதோட கணக்கில் இது வந்து வருது. காஃப் தால் ஜபர் கா இத்து கத்து கத்து கத்து. ஓகேவா? நார்மல் எழுத்துக்களுக்கும் கல்கலாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இது. ரெண்டு ரெண்டு முறை ஊதுற மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இப்பு அந்த மாதிரி. ஆனால் பேஜ் போட்டு பூன்னு ஓதிடக்கூடாது. இப்பு அவ்வளோதான். இது வந்து இம். கீழே இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம், அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா, இதையும் தடிமனாக ஓதணும். இந்த கல்கலாவின் எழுத்து இதையும் கொஞ்சம் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஓதணும். கத்து கத்து. ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஷார்ட்ஸும் வருது, லாங் வீடியோஸும் வருது.